ஓம் சரவணபவா. வெற்றிவேல் Murugan உக்கு அரோகரா. திருமுருகாற்றுப்படையில் வரும் இந்த ஸ்லோகம் முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த ஸ்லோகம். இதை சொல்லி வர நினைத்த காரியங்கள் அனைத்திலும் ஜெயம் உண்டாகும். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்கிடுமே, செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு மேவ வாராதே
வினை. இந்த ஸ்லோகத்துக்கான விளக்கத்தை பார்க்கலாங்களா? வந்த வர இருக்கின்ற தீவினைகள் கந்தனின் திருப்பெயரை சொன்னால் கலங்கி நம்மை விட்டு விலகும். செந்தூர் வேலவா என்று சொல்லி திருநீறு பூசுவோருக்கு சேவை செய்ய Murugan ஓடோடி வருவான். தீவினை ஒருபோதும் அவருடைய பக்தர்களை தீண்டாது என்பதே இந்த பாடலுக்கான நூல் விளக்கமாகும்.
முருகப்பெருமானை மனதார நம்பி இந்த ஸ்லோகத்தை நாம தினமும் சொல்லி வர முருகப்பெருமானின் பரிபூர்ண அருளை பெறலாம். அதோடு நமக்கு இருக்கக்கூடிய வினைகள் அனைத்தும் தீர்ந்து சகல சௌபாகியங்களும் Murugan அருளால் நம்மை வந்து சேரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. இதன் மூலமாக கந்தனுடைய கருணையை நாம் மட்டுமல்லாமல் நம்மை சார்ந்தவர்களும் பெற்று வாழ்வாங்கு வாழலாம். வெற்றிவேல் Murugan உக்கு அரோகரா, சக்திவேல் Murugan உக்கு அரோகரா, ஞானவேல் Murugan உக்கு அரோகரா. மற்றும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.